வேலை செஞ்சுட்டே இருக்காரு. அங்கே வந்து ஓனர் வராங்க, வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருப்பா, இந்த கடையை நான் லீஸ்ட்டுக்கு தான் எடுத்து நடத்திட்டு இருக்கேன். இது வந்து மொத்தம் 3 லட்சம் ரூபாய். அந்த பணத்தை நீ கொடுத்துட்டு இந்த கடையை நீயே நடத்திக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. சரி, நான் வீட்டில் கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு பாண்டி வீட்டுக்கு வராரு. வீட்டில் எல்லாருமே சேர்ந்து இருக்காங்க. அப்போ பாண்டி சொல்கிறாரு, இல்லை நான் கடையில் வந்துட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கேன்ல. ஆமாம் தெரியுமே அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. அந்த கடையை என்னையே எடுத்து நடத்த சொல்கிறாங்க, 3 லட்ச ரூபா லீஸ்ட், அந்த பணத்தை நான் எனக்கு கொடுக்க சொல்கிறாங்க அப்படின்னு பாண்டி சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு 3 லட்ச ரூபா எப்படி ரெடி பண்ணுறது, அவ்வளோ பணம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி சொல்கிறாரு. என்ன பாண்டி இப்படி பேசிட்டு இருக்க, நாங்கள் எல்லாரும் இருக்கோம்ல, அப்படி உன்னை விட்டுருவோமா, பார்த்துக்கலாம், எல்லாரும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. ஆ சரி சரி, என்னோட பங்குக்கு நான் ஒரு 75,000 ரூபாய் இல்லை 50,000 ரூபாய் நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்றாரு. அவ்வளோ பணம் நீ தரியா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்குறாரு. ஏன் நான் தரமாட்டேன், அதெல்லாம் நான் தருவேன் கண்டிப்பா அப்படின்னு சொல்றாரு. சரிப்பா நானும் கொஞ்சம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சேரனும் சொல்றாரு. அதே மாதிரி நிலா சொல்றாங்க, என்னால் முடிஞ்சதை நான் அரேஞ்ச் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து போய் பல்லவன் யோசிக்கிறாரு. எல்லாரும் கொடுக்குறாங்க, ஆனால் நாம மட்டும் கொடுக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அங்கே இருக்க ஒரு அந்த கோல்டு எடுக்கிறாரு. அவர் கையில் இருக்க அந்த ரிங்கை கழட்டி கொண்டு வந்து கொடுக்குறாரு. அண்ணா என்னால் முடிஞ்சது இந்த ரிங்கு தான், இதை வச்சு பணம் ரெடி பண்ணிக்கோங்க அப்படின்னு பல்லவன் சொல்றாரு. டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க நீ, காலேஜ் படிக்கிற, இப்போ போய் மோந்திரத்தை கழட்டிட்டு இருக்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சரியா, நீ நல்லா படிடா, காலேஜில் ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கு, நல்ல வேலைக்கு போ, அதில் வர பணத்தை கொடு, நாங்கள் வாங்கிக்கிறோம், சந்தோஷமா நாங்கள் வாங்கிக்கிறோம் சரியா, இதெல்லாம் வேணாம்ப்பா, நாங்கள் பார்த்துக்கிறோம், நீ சின்ன பையன் நீ போ அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்றாரு. எல்லாருமே சேர்ந்து பணம்லாம் ரெடி பண்ணணும், கண்டிப்பாக நீ வந்துட்டு அந்த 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 இடத்த நீ லீஸ்ட்டுக்கு எடுக்கணும் அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்காங்க. நிலா சொல்லிட்டு அப்படியே வெளியே போறாங்க. சோழனும் அப்படியே வெளியே போறாரு. போயிட்டு ஒரு பர்ஃப்யூம் வச்சுட்டு அப்படியே இந்தாங்க உங்களுக்கு தான் நான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்பா சொல்லி சொல்லி பார்க்குறாரு. அங்கே வந்து நிலா பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே கிட்ட வராங்க. என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுவா ஒன்றும் இல்லை, இந்த பர்ஃப்யூம் நான் உங்களுக்காக வாங்கினேன் அதுதான் இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. கொடுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி பார்க்குறாங்க. அடிச்சு பார்க்குறாங்க. சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்கு, நான் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை எப்பவும் போல் அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. அப்போ நிலா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, பல்லவனோட அம்மாவை வந்து எப்படியாவது கண்டுபிடிக்கணும், அவங்க வீட்டை நம்ம கண்டுபிடிக்கணும், அவங்கள இங்கே கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. அதை விடுங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் ரோட்டில் போயிட்டே இருக்காரு. போயிட்டே இருக்கும்போது ஒரு வீட்டில் இருந்து எல்லா பாத்திரத்தையும் தூக்கி போட்டு அப்படியே உடைக்கிறாங்க. அப்படியே நின்று ஒரு செகண்ட் பார்க்குறாரு. பார்த்தா பல்லவனோட அம்மா அப்படியே பார்க்குறாங்க. ஓ இவங்க வீடு இதுதானா அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஃபோன் பண்ணுறாரு. நிலா ஆஃபீஸில் இருக்காங்க, அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, பல்லவனோட அம்மாவோட வீடை நான் கண்டுபிடிச்சிட்டேன், நீங்கள் வரீங்களா இப்போ அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்கிறாரு. ஆ சரிங்க நான் வந்துடுறேன், நீங்கள் லொக்கேஷன் மட்டும் ஷேர் பண்ணுங்க, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவும் வராங்க. வந்து ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. இந்த வீடு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்கிறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து உள்ளே போகிறாங்க. பார்த்தா அவங்க அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்னங்க இது பாத்திரத்தெல்லாம் தூக்கி வெளியே போட்டிருக்காங்க அப்படின்னு நிலா கேட்குறாங்க. அதுவா கொஞ்சம் கடன், அதனால தான் தூக்கி வெளியே போட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, எங்களை யாருன்னு தெரியுதா, பல்லவன் இருக்கான்ல, அவருடைய அண்ணன் தான் இவர், அவரோட ஒய்ஃப் தான் நான், பல்லவன் வேற யாரும் இல்லை, உங்களோட பையன் தான் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோவை காட்டுறாங்க. அப்படியே வாங்கி பார்க்குறாங்க. என்னோட பையனா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா பார்த்துட்டு இருக்காங்க. ஆமாம், நீங்கள் எதுக்காக பல்லவனை வந்து விட்டு பிரிஞ்சிருக்கீங்க, உங்கள் வீட்டுக்கார கூடயும் நீங்கள் சேர்ந்து வாழ, நீங்கள் தனியாக இருக்கீங்க, ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்னு நிலா கேட்குறாங்க. அவங்க எதுவுமே பேசவே இல்லை, அமைதியாக இருக்காங்க. என்னங்க இப்படி அமைதியாக இருக்கீங்க, நீங்கள் எதுவாக இருந்தாலும் சொன்னாதான் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க.
இல்லைம்மா நான் அங்கே வரமாட்டேன், நான் வந்து தனியாகவே வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், உங்கள் பையன் உங்கள் கூட வாழ வேணாமா? ஒரு அம்மான்றது ஒரு குழந்தைக்கு எவ்வளோ முக்கியம் தெரியுமா? நீங்கள் வாங்க, வந்து உங்கள் பையனோட சேர்ந்து வாழுங்க, தனித்தனியாக எதுக்காக இருக்கணும், நான் வந்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. இல்லை நான் கண்டிப்பாக அங்கே வரவே மாட்டேன், நான் வேணா என் பையனை எங்கேயாவது ஒளிஞ்சிருந்து பார்த்துக்கிறேன், ஆனால் அந்த வீட்டுக்கு நான் வரமாட்டேன், அந்த ஆளோட நான் சேர்ந்து வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்னங்க பண்ணார் அவர்? அவர் என்ன பண்ணார் நீங்கள் சொன்னால் தான் எங்களுக்கு தெரியும், இல்லைன்னா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. இல்லைம்மா அதை பற்றி எதுவுமே பேச வேண்டாம் அப்படி.